வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் மிகப்பெரிய சரிவில் காணப்பட்டது. அதே போல் இந்த சரிவு மேலும் வரவிருக்கும் வாரத்திலையும் வந்து இதே அளவுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகளையும் சூழ்நிலையும் நம்மளுக்கு வந்து என்னென்ன உருவாக்கி கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவோட டாலரின் மதிப்பும் அதே வேளை உலக சந்தையோட தங்கத்தின் விலை சிறப்பாக சரிஞ்சிருக்கு. இது ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இது எவ்வளோ சரிஞ்சிருக்கு, என்ன சரிஞ்சிருக்குங்கிறத பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 1 கிராம் 24 தங்கம் 7576 இருந்தது. 11 ரூபாய் விலை சரிஞ்சு 7565 காணப்படுது. இதே வேளையில் 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 60,608 காணப்பட்டது. 88 ரூபாய் நம்மளுக்கு விலை சரிஞ்சு 60,520 இருக்கு. 10 கிராம் 75,760 காணப்பட்டது. 110 ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு 75,650 காணப்படுது. 100 கிராமோட விலை 7,57,600 காணப்பட்டது. 1100 ரூபாய் விலை சரிஞ்சு 7,56,500 காணப்படுது. இதில் மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் இது 54,000லேருந்து 57,900 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதே வேளை நம்ம வந்து இப்போ 22 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 22 கிராம் தங்கம் 1 கிராம் 6,945 இருந்தது. 10 ரூபாய் விலை சரிஞ்சு 6,935 இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 55,560 காணப்பட்டது. ஒரே நாளில் 80 ரூபாய் விலை சரிஞ்சு 55,480 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் கடுமையாக சரிய போகுது. வரவிருக்கும் வாரத்தில் 8 கிராமோட விலை 55,000 காணப்படுது. 49,000லேருந்து 52,900 அப்படிங்கிற ரேஞ்சில் கிடுகிடுன்னு சரிய போகுது. 10 கிராமோட விலை 69,450 காணப்பட்டது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஒரே நாளில் 100 ரூபாய் சரிஞ்சு 69,350 இருக்கு. 100 கிராம் 6,94,500 காணப்பட்டது. 1000 விலை சரிஞ்சு 6,93,000 காணப்படுது. இதே வேலை 18 கிராம் தங்கத்தோட விலை நீங்கள் குறைவான விலையில் தங்கம் வாங்கினா 18 கிராட்டில் வாங்க முடியும். அதோட 1 கிராம் 5,725 இருந்தது. 5 ரூபாய் விலை சரிஞ்சு 5,720 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே வேலை நம்மளுக்கு வந்து 8 கிராமோட விலை 45,800 காணப்பட்டது. 40 ரூபாய் விலை சரிஞ்சு நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா 45,760 காணப்படுது. இதில் மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 40,000லேருந்து 43,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கும்போது 10 கிராம் 50 ரூபாய் விலை சரிஞ்சு 57,200, 100 கிராம் 5,72,000 காணப்படுது. 500 ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை நமக்கு திடீரென சரிந்து $2,560 என்கிற விலை நிலவரத்தில் காணப்படுகிறது. இந்த ஒரு வாரத்தில் மட்டும் உலக சந்தையில் தங்கத்தின் விலை $2,240 ஒரு அவுன்ஸுக்கு சரிந்து காணப்படுகிறது. இது மேலும் வரவிருக்கும் வாரத்திலும் சரிய வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தால் நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இரண்டுமே மிகப்பெரிய சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகி.